Next again chance goes to Mautika. Mautika, wheel spin பண்ணிடலாம். Okay. Temple services and reforms. Ramanujar ஆம், திருப்பதிக்கு போனபோது எந்த ராஜா வந்து சங்கையும் சக்கரமும் எடுத்துன்னு போயிட்டார்?
தொண்டைமான் சக்கரவர்த்தி.
எக்ஸலண்ட். அந்த ஏதாவது அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புறியா?
சொல்றேன்க்கா. தொண்டைமான் சக்கரவர்த்தி எதிரிகளை கொல்றதுக்கு திருப்பதி பெருமாளோட சங்க சங்கும் சக்கரத்தையும் எடுத்துன்னு போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டா, இது பெருமாளா முருகனா சிவனா அம்மனான்ட்டு. அது இது இது வந்து லெவன்த் செஞ்சுரியில நடந்தது. அது நான் அப்போ ராமானுஜர் வந்து இரண்டாவது தடவை வந்து திருப்பதிக்கு வந்தார். அப்ப இந்த மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும் போது, சரி நம்ம வந்து அஹ், உடுக்க வேலு அஹ், எல்லா அஹ், சங்கு சக்கரம் எல்லாத்தையும் வைக்கலாம். எது வந்து பெருமாள் கையில நாளைக்கு இருக்கோ அது வ- அது பெருமாளா இல்ல சிவனா இல்ல முருகனா பாத்துடலாம். அப்படி சங்கும் சக்கரமும் இருந்ததுன்னா பெருமாள், வேல் இருந்ததுன்னா முருகன், ந- உடுக்க இருந்ததுன்னா சிவன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வ- வந்து கதவை சாத்திட்டு எல்- யாரும் வந்து மாத்தக்கூடாதுன்ட்டு எல்லாரும் கண்ணை முழிச்சுட்டு அ- அன்னைக்கு ஃபுல்லா உட்காந்துருந்தா. அடுத்த நாள் பார்த்தேன்னா பெருமாள் வந்து அஹ், சங்கும் சக்கரத்தையும் கொ- கொண்டு ஆம், ஜொலிச்சுட்டு இருந்தார். அதனால அவருக்கு அப்பனுக்கு சங்காழி அளித்த அண்ணன் ராமானுஜருக்கு பேரு.
சூப்பர் கண்ணா, excellent explanation. Next Malolan, it's your chance. Spin பண்ணலாம் கண்ணா. ம் திரும்பியும் அதே தான் வந்திருக்கு. ஓகே. ராமானுஜர் அதாவது இந்த டெம்பிள் சர்வீசஸ் அண்ட் ரிஃபார்ம்ஸ்ல நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்தார்ல, ஒரு முக்கியமான சேஞ்ச் என்ன ராமானுஜர் கொண்டு வந்தார்? அவர் எதை சப்போர்ட் பண்ணார்? ஏதாவது ஒரு சேஞ்ச் சொல்லலாம்.
பத்தி தெரியுமா கண்ணா? ரா- மலோலன், உன்னோட சான்ஸ் தான். ஓகே, ஸ்மிருதி சொல்லு கண்ணா.
எல்லா ஜாதிக்காரரும் உள்ளுக்குள்ள வந்து சேவிக்கலாம்.
கரெக்ட். ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாரும் கோயில்ல வந்து சேவிக்கலாம். முன்னாடி எல்லாம் அது வந்து நிறைய அன்டச்சபிலிட்டி எல்லாம் நடக்கும். ஆனா ராமானுஜர் என்ன நினைச்சார்னா எல்லாருக்குமே காமன் டெம்பிள் இருக்கிறது வந்து எல்லாருக்குமே காமன் சொல்றேன். எக்ஸலன்ட் ஸ்மிருதி. ஸ்மிருதி, ஸ்மிருதி, நான் உனக்காக டேர்ன் பண்றேன். அந்த டாபிக்ல இருந்து நீ ஆன்சர் பண்ணு, ஓகேவா?
சரி அக்கா.
ஆ, ஓகே. ராம் ஆ ராமானுஜரை உடையவர்னு யார் கூப்பிட்டார்? ஸ்மிருதி.
திருக்கோஷ்டியூர் நம்பி.
ஆ, இல்ல கண்ணா. நெக்ஸ்ட் ஓகே, மௌத்திகா தான் ஹேண்ட் ரேஸ் பண்ணா.
ஸ்ரீரங்கநாதர்.
ஸ்ரீரங்கநாதர் உடையவரேன்னு பாசமா கூப்பிட்டார் அவர்தான். ஓகே. ம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சான்ஸ் வந்து லக்ஷன்யாக்கு. லக்ஷன்யா, உனக்கு வீல் ஸ்பின் பண்றேன், நீ பாரு கண்ணா. Struggles and miracles. Okay. Melakottai Perumal பேர் என்ன?
செல்லப்பிள்ளை பெருமாள்.
செல்லப்பிள்ளை பெருமாள். எக்ஸலண்ட் கண்ணா. ஓகே. ஹா, அடுத்தது சஞ்சனா.
அக்கா.
ம் Final years and legacy. Ramanujar Nootrandhathi எழுதினவர் எவர்? யார் எழுதினார்? சஞ்சனா.
அக்கா, திரும்ப சொல்றேன், எனக்கு சரியா கேட்கல.
ராமானுஜ நூற்றந்தாதி யார் எழுதினா?
ராமானுஜர் நூற்றந்தாதி அக்கா.
ஆமா கண்ணா.
அக்கா, ஒரே ஒரு செகண்ட்.
ஓகே ஸ்மிருதி, சொல்லுமா.
திருவரங்கத்தம் திருவரங்கத்தமுதனார்.
Excellent, excellent. திருவரங்க தமுதனார். ஆஹ் ராமானுஜ நூற்றந்தாதி பத்தி வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? உம், மௌத்திகா சொல்லுமா.
திருவரங்கத்தமுதனாருக்கு ஒண்ணு இயற்பெயர் வந்து மூங்கில் கோடி அமுதனார்.
ஓகே, அப்புறம் வேற என்ன தெரியும் உனக்கு இத பத்தி? ஓகே, மாலோலன்ட்ட போலாம். மாலோலன், உனக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா தெரியுமா திருவரங்கத்தமுதனார் பத்தி இல்லாட்ட ராமானுஜ நூற்றந்தாதி பத்தி?
இ- இல்ல அக்கா.
ஓகேம்மா, நோ இஷ்யூஸ். ஓகே, அப்புறம் அகைன் பேக் டு மௌத்திகா. பின் பண்ணலாம்.
அக்கா, நான் ஒரு பொ-
என்னம்மா?
ஆம், காட்டழகிய சிங்கர் கோயில்ல எழுதினார் லாஸ்ட் அஞ்சு பாசுரம்.
சூப்பர் கண்ணா. ஓகே, உனக்கும் டாபிக் அதான் வந்திருக்கு, final years and legacy. So நூற்றந்தாதினா என்ன? நூத்தந்தாதினா என்ன?
தெரியலக்கா.
வேற யாருக்காவது தெரியுமா? ஸ்மிருதி சொல்லு கண்ணா.
எனக்கு தெரியும் அக்கா.
ஸ்மிருதிக்கு ஆன்சர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீ சொல்றியா?
சரி அக்கா.
ஓகேம்மா.
அக்கா, எது முடியுமோ அதே வேர்ட்ல அமைக்கும் அக்கா. அதான் நூற்றந்தாதி.
கரெக்ட் கரெக்ட்.
அக்கா, நூற்றந்தாதினா நூற்றந்தாதினா தௌசண்ட் பாசுரம்ஸ் இருக்கும்.
ஆ மாலு ஆ
நூறு பாசுரம் இருக்கும். நூறு நூறு பாசுரம் இருக்கும்.
உன்னோட சான்ஸ் தான் மாலோலன். இப்ப நீ ஸ்பின் பண்ணலாம்.
ம் பின் பண்ணிட்டேன் அக்கா.
ம்.
Temple service and reforms.
Okay, temple services and ரிஃபார்ம்ஸ்ல. Okay. ம். ஓகே.
ஓகே, பிபி நாச்சியார் இருக்கால,
ஆ.
பிபி நாச்சியார் அந்த விக்கிரகத்தை என்ன கூப்பிடுவா? அவள்கிட்ட செல்வப்பிள்ளை விக்கிரகம் இருக்கும்ல,
ஆ.
பிபி நாச்சியார் என்ன கூப்பிடுவா? யாருக்காவது இது தெரியுமா?
வ- வ- வருவரும் வாழ செல்லப்பிள்ளை.
இல்ல, பிபி நாச்சியார் ஒரு ஸ்பெஷலா ஒரு பேர் கூப்பிடுவா.
தெரியலக்கா.
தெரியலையா? மௌத்திகா, உனக்கு தெரியுமா கண்ணா?
இல்லக்கா.
அப்பான்னு கூப்பிடுவா.
வார வாராய் செல்ல பிள்ளை.
வாராய் செல்லப்பிள்ளை ராமானுஜர் கூப்பிடுவார். ராமானுஜர் வந்து கூப்பிடுவார் வாராய் செல்லப்பிள்ளை, உடனே வந்து மடியில உட்காந்துருவார். ஆனா இது வந்து பிரின்சஸ் will கால் அப்பா. ஓகேவா?
ஓகே அக்கா.
ஓகே, ரிமோட் கண்ட்ரோல் இப்ப ஸ்மிருதிக்கு. ம், நீ ஸ்பின் பண்ணலாம் கண்ணா. ம், ஓகே, உனக்கான கொஸ்டின் வந்து ஆளவந்தாரோட த்ரீ விஷஸ் என்ன? What were the three wishes of Alavandar? மூன்று ஆசைகள்.
வியாச பராசர மகரிஷியோட பேர் வைக்கணும்.
ம்.
உம். திருவாய்மொழிக்கு உ- உரை எழுதணும்.
ம்.
பிரம்மசூத்திரத்துக்கு உரை எழுதணும்.
எக்ஸலண்ட். பிரம்மசூத்திரத்துக்கு வியாக்கியானம், திருவாய்மொழிக்கு உரை, அப்புறம் வியாச பராசர பேர்களை சூட்டணும். Very good, very good. Next Lakshanya, இப்போ உன் சான்ஸ் கண்ணா. Final years and legacy. Ramanujar எத்தனை கிரந்தங்கள் எழுதினார்? அது எல்லாமே லிஸ்ட் பண்ணு.
லக்ஷன்யா. சரி, நோ இஷ்யூஸ். நெக்ஸ்ட் சஞ்சனா.
அக்கா.
ராமானுஜர் எத்தனை கிரந்தங்கள் எழுதினார்? அது எவை? எல்லாம் சொல்லு.
அந்த சத்திய ஞான அது அக்கா.
இல்ல கண்ணா. நெக்ஸ்ட் மாலோலன்.
விசிஷ்
அக்கா அக்கா நைன் நைன் கிரந்தங்கள் எழுதினார்.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து வேதாந்த சாரம், வேதாந்த தீபம், வேதார்த்த சங்கிரகம், அஹ், ஸ்ரீ வைகுண்ட கத்தியம், சரணாகதி கத்தியம், ஸ்ரீரங்க கத்தியம், நித்திய கிரந்தம், ஸ்ரீபாஷ்யம், கீதா பாஷ்யம்.
ம். ஓகே கண்ணா, எல்லாம் முடிச்சுட்டு. ஓகே, ஏதாவது மிஸ் அவுட் ஆயிருக்கா?
ஆ அக்கா.
ஆ.
இல்ல அக்கா, நான் நைன் கவுண்ட் பண்ணிட்டேன்.
எக்ஸலண்ட் கண்ணா, சூப்பர். ஓகே, அடுத்தது வந்து சஞ்சனா, உன்னோட சான்ஸ் கண்ணா.
அக்கா.
ஓகே, திரும்பியும் temple services and reform. Okay, Ramanujar ஆஹ், எந்த பெருமாளுக்கு சங்கு சக்கரம் கொடுப்பார்? யார், எதனால, எந்த பெருமாளுக்கு திரும்பியும் சங்கு சக்கரம் வரும்?
அக்கா, ஸ்ரீரங்கமா?
இல்ல கண்ணா. உம் மௌத்திகா சொல்லுமா.
திருப்பதி பெருமாளுக்கு.
திருப்பதி பெருமாளுக்கு. எக்ஸலண்ட் கண்ணா. சரி மௌத்திகா, அகைன் ஸ்டார்ட் பண்ணலாம். ம். ஓகே, திருமாலை ஆண்டான்டேந்து ராமானுஜர் என்ன கத்துண்டார்? திருமாலை ஆண்டான்டேந்து ராமானுஜர் ஏதோ கத்துப்பாரு, எந்த கிரந்தத்தை கத்துண்டார்?
கொஸ்டின் நெக்ஸ்ட் போலாமா? அடுத்த வாரம் போலாமா?
எஸ்கா.
ஓகே, மாலோலன்.
திருவாய்மொழி.
ஓகே, இன்னும்?
அஹ், நாலாயிர திவ்ய பிரபந்தானம்.
ஓகே கண்ணா, குட், வெரி குட். ம் நெக்ஸ்ட் உன்னோட சான்ஸ் தான் மாலோலன், you can spin. Thirukoshtiyur நம்பிட்டேந்து ராமானுஜர் என்னென்ன கத்துண்டார் எல்லாமே சொல்லணும். There are two things, two important things.
திருமந்திர அர்த்தம்.
ம்
சரமஸ்லோகம்.
எக்ஸலண்ட், சரமஸ்லோகம். ஓகே. ம் ஸ்மிருதி, நீ ஸ்பின் பண்ணலாம் கண்ணா. ஓகே, ராமானுஜர் முதல் முதலா என்ன டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்ணுவார்? அதாவது I am asking from the starting. அதாவது பாடசாலை, யாதவ பிரகாசர் பாடசாலை சேருவார்ல, அதையும் நம்ம இன்க்ளூட் பண்ணலாம். முதல்ல என்ன ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணுவார்?
யாதவ பிரகாசரை கொல்ல பார்த்தார் அக்கா.
கரெக்ட். இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
அவ ரெண்டு பேருக்கு பிடிக்கல அக்கா.
ம் ஓகே ஓகே, இப்ப மௌத்திகாட்ட சான்ஸ் கொடுக்கலாம். மௌத்திகா சொல்லு கண்ணா, what is the first struggle faced by Ramanuja?
Ramanujar வந்து யாதவ பிரகாசருக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டு இருக்கும் போது ஆம், ஆஹ் பெருமாளோட கண்ணு எப்படி இருக்கும்ன்ட்டு ப அந்த பாடசாலையில இருக்க பசங்கள்ட்ட எல்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஆஹ் அஹ் குரங்கோட பேக் சைடு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே ராமானுஜர் கொ- கொட்டுது.
ம்
அப்ப வந்து டிரா வந்து அழுதுன்னு இருக்கும் போது தண்ணி அவர் மேல சூடா பட்டனால என்ன பண்ற அப்படின்னு கேட்டோடனே, நீங்க தாமரை கண்களை போய் இப்படி குரங்கோட பேக் சைடுன்னு சொல்லிட்டேலேன்ட்டு அப்படி இது பண்ணார். அதனால அஹ் ராம் அஹ் ராமானுஜரை வந்து அஹ் கங்கை நதியில முழுக்க முழுக பார்த்தார் காசி யாத்திரை போது. அப்ப எம்பாருக்கு விஷயம் எல்லாம் தெரிஞ்சு ஆஹ் உம் ராமானுஜரை வந்து கிளம்ப சொல்லிட்டா. அப்ப வேடன் வேடுவச்சியா வந்து பெருமாளும் தாயாரும் காப்பாத்தினா காட்டுல இருந்து காஞ்சிபுரம் வரைக்கும் விடுறதுக்கு. அப்ப ஒருத்தர்கிட்ட இது என்ன பிளேஸ்ன்னு கேட்டோன்னே, புண்ணியக்கோட்டி விமானம் தெரியுது, என்ன இடம் தெரியலையான்னு கேட்டோன்னே, ஆஹ் உம் ஆஹ் என்னது க- காஞ்சிபுரம் வந்துட்டான்ட்டு ஷாக் ஆகி அவ ஆத்துல போய் என்ன நடந்ததுன்னு சொன்னான்.
கரெக்ட். இது ஸ்ட்ரகிள்ஸாவும் வரும், இது மிராக்கிளாவும் இருக்கும், ரெண்டுமே இது. நெக்ஸ்ட் இந்த சாய்ஸை இனிமே ஹைட் பண்ணிடலாம் because there are no more questions. So இனிமே த்ரீ தான் ஆரம்பிக்கலாம். Again first Malolan, now he you can spin. கண்ணா வரேன், உனக்கு ரிமோட் ஆக்சஸ் கொடுக்குறேன், ஸ்பின் பண்ணலாமா? ம் யாமுனாச்சாரியர் ராமானுஜரை என்ன கூப்பிட்டார், என்ன நாமகரணம் கொடுத்தார்? ஒரு ஆமுதல்வன்.
ஆமுதல்வன்.
எதனால அது கொடுப்பார்?
ஏன்னா அவர் அஹ், ராமானுஜரோட அஹ், அர்த்தங்கள் அர்த்தங்கள் சொல்ற அஹ், எடுத்துக்காதனால அந்த பேர் கொடுத்தார்.
ஆ
ச- சம்பிரதாயத்துக்கு.
Okay, no issues. Answer கரெக்டா சொல்லிட்டு அதுக்கு நான் மார்க்ஸ் கொடுப்பேன். ஓகே, இப்ப வேற யாருக்கு தெரியும் ஏன் யமுனாச்சாரியர் யமுனாச்சாரியர் வந்து ஆமுதல்வன் அப்படின்னு சொன்னார்? யாருக்கும் தெரியாதா? அக்கா கண்டினியூ பண்ணட்டுமா? சோ என்ன ஆகும்னா ஆஹ் காஞ்சிபுரம்
ஏன்னா அவர்
ஆமா மாலோலன் சொல்லுங்கண்ணா.
ஏன்னா அவர் சம்பிரதாயத்துக்கு தான் அஹ், அவர் சம்பிரதாயத்துக்கு நெக்ஸ்ட் ஆச்சாரியர்.
கரெக்ட், அதுவும் ஒரு கரெக்டான ரீசன். அதாவது ஆஹ் தூர தூரத்துலேருந்து பாக்குற பாடசாலை குழந்தையெல்லாம் இருக்கு. திருக்கச்சி நம்பி சொல்றாங்க, பார்த்தேலா செக்க செவக்க ஒருத்தர் இருக்காரே, ஆஹ் தீர்க்க ஆஜானு பாகுவா, அவர்தான் ராமானுஜர். அஹ் உடனே யாதவ பிரகா யா- உடனே யாதவ பிரகாசரோட அஹ் குருகுலத்துல இருக்கும் போது சொன்னார், இது மாதிரி அத்வைதமும் கத்துக்கிறார். யாமுனாச்சாரியர் சொல்லுவார், ஆஹ் கத்துக்கிட்டோம், அப்பதான் நம்ம விசிஷ்டாத்வைதம் பத்தியும் ஏதாவது டிபேட் வாக்குவாதம்லாம் வரும்போது ஸ்ட்ராங்கா பாயிண்ட்ஸ் வைக்க முடியும், அதனால கத்துக்கிட்டோம். அஹ் உடனே இந்த பேர் சொல்லுவா ஆமுதல்வன். ஏன்னா யமுனாச்சாரியர்கிட்ட ஒண்ணு இருக்கும், பவிஷ்யதாச்சாரியர் விக்கிரகம் இருக்கும். அந்த பவிஷ்யதாச்சாரியர் விக்கிரக ஃபீச்சர்ஸும் ராமானுஜர் ஃபீச்சரும் கிட்டத்தட்ட சேமா இருக்கும். உடனே இவருக்கு ஷாக், இல்ல இவர் தான் அடுத்த ஆச்சாரியர், எப்படியாவது இவரை வந்து நம்ம கொண்டு வரணும் ஆஹ்ன்னு சொல்லிட்டு பெரிய நம்பிட்ட சொ- அஹ் தன்னோட ஆசைய சொல்லுவார், இவர் தான் நெக்ஸ்ட் வரணும்னு அப்படின்னு சொல்லிடுவார். ஓகேவா?